அனீமியாவும் இருதய நோயும். இருதய நோயாளி எல்லாருக்கும் வந்து அவங்க முக்கியமான ஒரு டெஸ்ட்டு செய்யணும்னு சொன்னீங்கன்னா அவங்களோட ஹீமோகுளோபின் லெவலை வந்து கரெக்டாக வச்சுருக்கணும். இப்போ இந்த ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப லோவாக இருந்ததுன்னா, அதாவது 10க்கும் கீழே இருக்கும்பொழுது அவங்களோட ஹார்ட் டிசீஸ் வந்து ஒர்சன் ஆகலாம். இது ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட்டுக்கு மட்டுமல்ல, ஹார்ட் டிசீஸ் இல்லாதவர்களுக்கும் ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப லோவாக போச்சுன்னா இது வந்து ஒரு இருதய நோயை உண்டாக்கக்கூடிய திறனும் உள்ளது. அதனால் வந்து இந்த ஹீமோகுளோபின் அனீமியான்றது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நோய். இப்போ இந்த அனீமியான்றது என்ன? இந்த அனீமியா என்றால் என்ன அப்படின்னா, உங்கள் ரத்தத்தில் ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும்பொழுது உங்கள் ரத்தம் நார்மலாக எல்லா இடத்துக்கும் சென்றாலும் அதில் ஆக்சிஜன் இருக்காது. அப்போ எல்லா செல்களுக்கும் ஆக்சிஜன் சரியாக போய் சேராது. இதைத்தான் அனீமியான்னு சொல்லுவோம். இதற்கு முக்கிய காரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின்றது வந்து ஒரு ரெட் கலர் புரோட்டீன். இந்த புரோட்டீனால தான் உங்கள் ரத்தமே வந்து சிகப்பு கலருக்கு கிடைக்கிறது. இந்த புரோட்டீன் வந்து உங்கள் ரெட் பிளட் செல்ஸ், அந்த பிளட் செல்குள்ளே இருந்து இது மூலம் ஆக்சிஜனை வந்து உங்கள் உடம்புக்கு எல்லா இடத்துக்கும் எடுத்து செல்கின்றது. சில நேரங்களில் வந்து இந்த ஹீமோகுளோபின் உற்பத்தி வந்து தடைபடுகிறது. அது ஏன் தடைபடுகிறது என்றால், உங்களுக்கு வந்து அயன், இந்த அயன் டெஃபிஷியன்சி வந்து இருக்கும் பொழுது அந்த ஹீமோகுளோபின் வந்து தேவையான அளவு வந்து உற்பத்தி ஆகுவதில்லை. இதைத்தான் நம்ம அனீமியான்னு சொல்லுவோம். இந்த அனீமியாலால் ஏன் வந்து இருதயம் வந்து பாதிக்கப்படுகிறதுனா, உங்கள் இதயம் தான் வந்து கண்டினியூஸாக பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெஸ்டிங் ஸ்டேஜ்னு சொன்னால் கூட ஒரு 65லேருந்து 80 பீட்ஸ் பர் மினிட் வரையும் உங்கள் இருதயம் வந்து துடிக்க வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது அதற்கு நிறைய ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அப்போது இந்த ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கும்பொழுது ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டியும் உங்கள் பிளட்டில் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்கள் இதய தசைகளுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து செல்லாது. அதாவது ரத்த ஓட்டம் நார்மலாக இருக்குது, உங்களுக்கு ரத்த குழாயில் எந்த அடைப்பும் இல்லை, இருப்பினும் வந்து அந்த இருதய தசைகளுக்கு வந்து பிளட்டில் வந்து ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கும் பொழுது நெஞ்சு வலி ஏற்படுகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ரத்தத்தில் ஆக்சிஜன் இல்லைன்னா உங்கள் ஹார்ட் வந்து இரிட்டேட் ஆகும். இதைத்தான் வந்து அரித்மியாஸ்ன்னு சொல்லுவோம். இரிட்டேட் ஆன ஹார்ட் வந்து அப்நார்மலாக பீட் பண்ண ஆரம்பிக்கும். இதே நேரத்தில் என்ன ஆகும்னா, உங்கள் ஹார்ட்டோட முக்கியமான பங்களிப்பு என்னென்னா உடம்புல இருக்க எல்லா இடத்துக்கும் ரத்தத்தை கொண்டு சேர்ப்பது. இப்போ எல்லா இடத்துலையும் ரத்தம் போகிறது, இருந்தாலும் அதில் ஆக்சிஜன் இல்லைன்னா எல்லா செல்களும் என்ன செய்யுதுன்னா நிறைய கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்ணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்கள் ஹார்ட் வந்து வேகமாக துடிக்க ஆரம்பிக்கிறது. எதனால் வேகமாக துடிக்குதுன்னா, ரத்தத்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று. அதே நேரத்தில் வந்து உங்கள் ப்ரெஷரும் அதிகமாகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஹார்ட் பீட்டும் அதிகமாகுது, ப்ரெஷரும் அதிகமாகுது. இப்படி போகும்பொழுது ஈவென்ச்சுவலாக, அதாவது வந்து சில நாட்கள் கிடையாது, சில வாரங்கள் கிடையாது, சில மாதங்கள் கிடையாது, சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த ஹார்ட் வந்து மிக அதிக வேகத்தில் துடித்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால செயலிழக்கிறது. அதனால் பேஷண்ட்ஸ், இருதய நோய் உள்ளவர்கள் ஹீமோகுளோபினை வந்து நார்மலாக வைத்துக்கொள்வது வந்து மிக மிக முக்கியமானது.
ஒரு இருதய நோயாளிக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி, ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து EECP, enhanced external counter pulsation, heal your heart Vasomeditech EECP treatment centre.